நாகர்கோயில் மாநகராட்சியோட சாலை பணிகளை வந்து தொடர்ந்து தரம் இல்லாமல் இருக்குன்னு சொல்லிக்கிட்டே வாரோம். ஆனால் இந்த நாகர்கோயில் மாநகராட்சி வந்து இதை செவி மடுத்து கேட்குறதே கிடையாது. இன்றைக்கி நாகர்கோயில் மாநகராட்சியோட இருபதாவது வார்டு ஆசாரிப்பள்ளம் பக்கத்தில் திருவள்ளுவர் நகர். இந்த திருவள்ளுவர் நகரில் நேற்று இரவு வந்து சாலை அமைச்சிருக்காங்க. இந்த சாலை அமைச்சதோட அந்த சாலையோட தரத்தை நீங்கள் பாருங்கள். இப்போ நேற்று இரவு அமைச்சது, இப்போ மணி ரெண்டு ரெண்டரை ஆகுது. இவ்வளோ நேரம் ஆகியும் இந்த ஜல்லி தார் ஒட்டவே இல்லை. ஆனால் அந்த அளவுக்கு தாரே இல்லை இதில். குறைந்தபட்சம் அந்த ஜல்லியை வந்து கையிலையாவது தார் ஒட்டணும்ல, ஜல்லியிலையும் ஒட்டலை, கையில் நம்ம எடுக்கிற டைமில் கையிலையும் ஒட்டலை. இந்த சாலை முழுவதுமே அனைத்து இந்த சாலையில் உள்ள அனைத்து எத்தனை லோடு இவங்க கொண்டு வந்து இறக்கியிருப்பாங்களோ அவ்வளவுமே இப்படி தான் இருக்குது. இதனால தான் திரும்ப திரும்ப சொல்கிறோம், இந்த நாகர்கோவில் மாநகராட்சி வந்து முறைகேட்டில் ஈடுபட்டுட்டு இருக்குன்னு சொல்லிட்டு. அதனால் மாவட்ட நிர்வாகம் வந்து இந்த இந்த பொறியாளர்கள் மீது, நாகர்கோவில் மாநகராட்சியோட பொறியாளர்கள் மீது இந்த சாலைகளை அனைத்து சாலைகளையும் ஆய்வு செய்து நடவடிக்கை எடுக்கணும். ஏன்னா இதில் வந்து ஒப்பந்ததாரர் வந்து போட்டுட்டு போயிட்டாருன்னு வந்து தட்டி கழிக்க முடியாது. இதை கண்காணிக்க வேண்டிய கடமை யாருக்கு இருக்குன்னா பொறியாளர்களுக்கு இருக்குது. மக்கள் பிரதிநிதிகள் கண்டிப்பாக கேட்க மாட்டாங்க. அவங்க கேட்பாங்கன்னு தெரிஞ்சுன்னா இந்த மாதிரி ஒரு ஒப்பந்ததாரர் இந்த பணிகளை செஞ்சிருக்க முடியாது. அதே மாதிரி பொறியாளர்களும் அதை அனுமதிச்சிருக்க முடியாது. ஆனால் இந்த மக்கள் பிரதிநிதிகள் கண்ணு காணாமல் போகிறனால தான் இந்த சாலை வந்து இவ்வளோத்துக்கு தரம் இல்லாமல் போட்டுட்டு இருக்காங்க. அதனால் மாவட்ட நிர்வாகம் இது திமுக அரசுக்கும் ஒரு அவப்பேரை ஏற்படுது மக்கள் மத்தியில். ஏதாவது திமுக ஓட மேயர் தான் மா மாநகராட்சி மேயராக இருக்கிறாரு. அப்படி இருந்தும் இந்த மாதிரி தரம் இல்லாத பணிகள் தொடர்ந்து நடைபெறுவதனால வந்து இது திமுக ஆட்சிக்கு தான் அவப்பேரை ஏற்படுத்துது. அதனால மாவட்ட நிர்வாகம் இதில் வந்து தனி கவனம் செலுத்தி முதல்ல மாநகராட்சியில் உள்ள பொறியாளர்களுக்கு வந்து இந்த அவங்க அவங்க கல்வி தகுதி இந்த பணிகளை செய்வதற்கும் அவங்க இருக்க பொறுப்புக்கும் தகுந்தது தானான ஆய்வு செய்யணும். அதுக்கு பிறகு இந்த பணிகளை செய்யக்கூடிய இந்த ஒப்பந்ததாரர்கள் மீதும் நடவடிக்கை எடுக்கணும்னு கேட்டுக்கிறோம். ஏன்னா இது மக்கள் வரி பணத்தில் இந்த அளவுக்கு தரம் இல்லாத சாலைகளை வந்து தொடர்ந்து அமைச்சிட்டு வராங்க. எந்த சாலையாக இருந்தாலுமே வந்து நீங்கள் தார் சாலை வந்து மூன்று வருட ஒப்பந்தம் போடுறாங்க, ஒப்பந்தம் க மூன்று வருடத்துக்கான கேரண்டி கொடுக்குறாங்க. ஆனால் ஒன்றரை ஆண்டுகள் கூட தாண்டது கிடையாது. அந்த அளவுக்கு மோசமாக இருக்குது. அதுக்கு காரணம் இந்த மாதிரி தாரை குறைவாக போடுறது, ஒழுங்காக அந்த காம்பேக்ட்னஸ் பண்ணாதது, இந்த இந்த மாதிரி பிரச்சனைகள்னால தரமாக போடாததுனால பொதுமக்கள் தான் பாதிக்கப்படுறாங்க. பொதுமக்களோட வரி பணம் வீணடிக்கப்படுது. அதனால மாவட்ட நிர்வாகம் இந்த மாநகராட்சி பொறியாளர்கள் மீது தகுந்த நடவடிக்கை எடுத்து இது போன்ற தரமில்லாத பணிகள் நடைபெறாத அளவுக்கு சாலைகள் அமைக்க வேண்டும்னு கேட்டுக்கிறோம்.